மயிலாப்பூர் ஏன்னா ஒரே மலை தான். மேலே வந்து அந்த சைவ சமயத்துக்கான ஒரு கோயிலாகவும், இங்கே வந்து இந்த சமணர்களுக்காக எழுப்பப்பட்ட ஒரு கோயிலாகவும் இதை வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க மயிலாப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கோம். இங்கே என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு நடுவில் வந்து ஒரு மலை இருக்குது. இந்த மலைக்கு மேலே வந்து ஒரு கோயில் ஒன்று, அதாவது இடிஞ்சு போன நிலையில் சிதைந்த நிலையில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த மயிலாப்பட்டியில் வந்து இப்போ நம்ம வந்து மேலே பார்த்தோம், மேலே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்ல. இப்போ அங்கேருந்து கொஞ்சம் இறங்கி வந்தீங்கன்னா இந்த இடத்துலையும் ஒரு கோயில் இருக்குது. இதுவும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இடிஞ்சு போன ஒரு நிலையிலே தான் இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு சமண தீர்த்தங்கருடைய சிற்பம் ஒன்று இருக்குது. இந்த சமண தீர்த்தங்கர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரான வர்த்தமான மகாவீரர் அவருடைய சிற்பம் தான் இது. அது பார்த்தீங்கன்னா அந்த சிற்பத்துக்கு ரெண்டு சைடு வந்து அந்த யக்ஷன் யக்ஷி, அதே மாதிரி இந்த மு முக்கொடை இருக்குது. இது எல்லாமே வந்து அந்த பேனல் அப்படியே இருக்குது. இப்போ இதில் வந்து நமக்கு இன்னொரு சிக்கலும் இருக்குது. இப்போ ஏன்னா மேலே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. அப்போ இந்த கோயிலும் வந்து அந்த கோயிலோட தொடர்புடைய ஒரு கோயிலாக இருந்திருக்கலாம். பின்னால் இந்த சிற்பம் வந்து இங்கே வந்திருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு விதத்துல நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் நம்ம பார்த்தோம்னா சமணர்களுக்காக எடுக்கப்பட்ட கோயில்கள் நிறையா இருக்குது. அந்த மாதிரி இந்த கோயில் வந்து சமணர்களுக்குன்னு எடுக்கப்பட்டிருந்திருக்கலாம். அப்படி எடுக்கப்பட்ட ஒரு கோயிலாக இருந்துச்சுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே மலை தான். மேலே வந்து அந்த சைவ சமயத்துக்கான ஒரு கோயிலாகவும், இங்கே வந்து இந்த சமணர்களுக்காக எழுப்பப்பட்ட ஒரு கோயிலாகவும் இதை வந்து நம்ம பார்க்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த கல் வந்து அப்படியே இடிஞ்சு கொட்டி போயிருக்கு. அதாவது அந்த கோயிலோட அமைப்பு வந்து அப்படியே இடிஞ்சு கொட்டி போயிருக்கு. அந்த ஒரு விஷயத்த நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி அந்த கோயிலுக்கு அந்த கோயிலில் இருந்து அந்த போர்ஷன்ஸ் தான். நம்ம இப்போ மேலே பார்த்தோம்ல, அந்த அமைப்பை சொன்னோம்ல, அந்த உபபீடம், அதிஷ்டானம், குமுதம்னு, இங்கேயும் அது வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கு மேலே எந்த ஒரு இதுவும் இல்லை, அந்த பேஸ்மெண்ட்டோட தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல்வெட்டு ஒன்று நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கல்வெட்டில் வந்து எழுத்துக்கள் வந்து ரொம்ப சரியாக தெரியலை. இந்த சைட்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அழிஞ்ச மாதிரி போயிடுச்சு. நம்ம படி எடுத்தோம் அப்படின்னா படிக்கலாம். இதில் இப்போதைக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா வெண்குடைக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. இந்த இடத்துல இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வெண்குடை அப்படிங்கிறது இதுக்கு சொல்லலாம். பொதுவாக அந்த முக்கொடை, இந்த வெண்குடை, இது எல்லாமே வந்து அந்த சமண சமயம் தொடர்பான ஒரு விஷயங்கள்ல வந்து வரும். அதனால வேணால் இது வந்து ஒருவேளை சமணர் கோயிலாகவும் இருந்திருந்திருக்கலாம். ரெண்டாவது இந்த ஊரோட பேர் வந்து இப்போ மயிலாப்பட்டி அப்படின்னாலும் அந்த டயத்தில் வந்து திரு மயிலாப்பூர் அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா திரு மயிலாப்பூர், அதாவது இந்த ஊரோட பேர் வந்து திருமயிலாப்பூர் அப்படின்னு சொல்லி வந்து கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டு வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா வந்து சேதமடைஞ்சிருக்கு. இன்னும் அது வந்து கொஞ்சம் படி எடுத்தோம் அப்படின்னா, இதை படித்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான அந்த தகவல் வந்து நமக்கு இன்னும் நிறையா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.